வணக்கம் நண்பா, இது நம்ம கடலூர் விவசாயி சேனல். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இன்றைக்கி நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா கோணவீடர். நம்ம எல்லாருக்கும் தெரியும், நாம் மிஷின் நடவு நட்டால் கோணவீடர் ஓட்டியே ஆகணுன்றது ஒரு மறுக்க முடியாத தவிர்க்க முடியாத ஒரு செயல். அந்த கோணவீடர் ஓட்டுறதுல இருக்கக்கூடிய நடைமுறை சிக்கல்கள் என்ன அப்படின்றதும் நமக்கு தெரியும். சிறிய அளவில் பயிர் பண்ணுறவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கோணவீடரோட ரேட்டு 2500 ரூபா, வாடகை கூட 100 ரூபாய்க்கு கிடைக்கும். ஸோ அப்படி வாடகைக்கு வாங்கி அவங்க அதை ஓட்டிடலாம். அப்படி ஓட்டினாலும் கூட அந்த கோணவீடரை ஓட்டுறதுக்கு நமக்கு அதிகபட்ச உழைப்பு தேவைப்படுது. சரியான ஆள் கிடைக்க மாட்டாங்க, ஆள் வந்தாலும் அதிகபட்ச சம்பளம் கேட்பாங்க. இந்த மாதிரி நிறைய நடைமுறை சிக்கல்கள் கோணவீடரில் இருக்குது. இதையெல்லாம் கொடுத்து நாம் கோணவீடர் நம்ம வயலில் ஓட்டினாலும் கூட நமக்கு ஒரு திருப்திகரமான ரிசல்ட் கிடைக்காது. ஏன் கிடைக்காது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோணவீடரோட வெயிட்டு அதிகம். அதே டைமில் நாம் அதை வயலில் ஓட்டும் பொழுது முன்னையும் பின்னையும் நாம் திரும்ப திரும்ப தள்ளனா மட்டும்தான் அந்த பில்லோட வேர் அடியோடு வரும். இல்லைனா அந்த பில்லோட வேர் அதிலே தான் இருக்கும். பில் மடங்கிட்டு திரும்ப மேலே எழுந்துச்சிரும். ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம் கோண வீடரில் இருக்குது. இப்போ நான் வீடியோவில் சொன்ன அனைத்து நடைமுறை சிக்கல்களையும் களையிற மாதிரி நமக்கு தெரிஞ்ச நம்ம நண்பரான விவசாயி ஒரு கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சிருக்கார். இந்த கோண வீடர் மாதிரியே இருக்கக்கூடிய இந்த அமைப்பில் கீழே ஒரு பலவையை வச்சு அதில் ஆணி அடிச்சிருக்காரு. மேலிருந்து தள்ளும்படியான ஒரு அமைப்பை ஏற்படுத்தியிருக்கார். இந்த அமைப்பு மூலமாக நம்ம மெஷின் நடுவுக்கு நடுவில் இருக்கக்கூடிய களையை ஈஸியாக அகற்ற முடியுது. அதே நேரத்தில் பயிர்களுக்கு சைடில் மண் அணைக்கிறதையும் உங்களால் பார்க்க முடியும். இப்போது நாம் கோண வீடரில் ஓட்டும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பில்லை மடக்கி விடுறது இல்லை வேரோட பறிக்கிறது மட்டும்தான் கோண வீடரோட வேலை, அதை மட்டும்தான் செய்யும். ஆனால் இந்த கோண வீடரை நம்ம பயன்படுத்தி எடுக்கும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அழகாக சூப்பராக தள்ளும் பொழுதே அந்த நடுவில் இருக்க பில்லையும் எடுத்துருது. அதே சமயத்தில் பயிர்களுக்கு ரெண்டு சைடுமே மண் அணைத்து விட்ட மாதிரி, பாத்தி அமைச்சு மண் அணைத்து விட்ட மாதிரி அழகாக மண் அணைத்து விட்டு போகுது. ஸோ இதனால் நம்முடைய பயிர் இன்னும் அதிகமான தூர்கள் வெடிக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வேர்களிலிருந்து நல்லாவே தூர் வெடிக்கும். இந்த பலவையிலால் ஆன கோண வீடர் பற்றியான அனுபவத்தை நம்மளுடைய நண்பர் நமக்காக நம்முடன் பகிர்ந்து கொள்கிறார். அதை கேட்டுட்டு வாங்க.
6:30 மணிக்கு வந்தேன். இது வரைக்கும் ஒரு 8 சென்ட் அளவு எடுத்திருக்கேன்.
நம்ம கையால் எடுக்க முடியுமா? முடியாது.
கையால் எடுக்கிறோம் இல்லை, பயிரை ஒரு கிளையற விட்றோம்ல, எனக்கு ஒரு அதில் ஒரு இது இருக்குல்ல.
ஆமாம்,
பயிரை ஃபுல்லாக எல்லா பயிருமே அதில் அடிபடுது. அதுதான் வந்து கரெக்டாக டச் பண்ணுற அளவு வச்சேன். அது எதனா விடணும். இதை குறைச்சி வச்சுன்னு வச்சுக்க, பயிர் இப்போ டச்சப் பண்ணாது.
இப்போ அந்த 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 பலவையோட அகலம் எவ்வளோ வச்சுருக்கீங்க?
7.5 இன்ச்சு. நீட்டு வந்து 9 இன்ச்சு.
7.5 இன்ச்சு. நீட்டு வந்து 9 இன்ச்சு, அகலம் 7.5 இன்ச்சு.
9 இன்ச்சு. 7.5 இன்ச்சு வச்சுருக்கேன். ஆமாம்.
எத்தனை ஆணி வச்சுருக்கீங்க அதில்?
ஆணி வந்து 5 10 15 24 ஆணி.
24 ஆணி.
ஆணி 3 இன்ச்சு ஆணி.
மொத்தமாக செலவுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு
ஒரு ஆணி ஒரு 30 ரூபா 40 ரூபா ஆச்சு. பழம் ஒரு இது ஒரு 100 ரூபாவில் ஆகும். நானே செஞ்சுக்கிட்டேன். இது வேறு யாராச்சும் செய்யணும், இன்னும் மேலே ஒரு 100 ரூபா ஆகும், அவ்வளோதான்.
மொத்தம் ஆக மொத்தம் ஒரு 250 ரூபாயிலேருந்து 300 ரூபாயிலேருந்து இந்த செலவு வந்து அடங்கிடும்னு சொல்கிறீங்க.
ஆமாம் ஆமாம், இதான் அதான் அதுக்குள்ள செலவு அவ்வளோதான். இதான் இதுக்கு மேலே செலவு கிடையாது.
ம். இப்போ இதிலே பார்த்தீங்கன்னா இப்போ இரும்பு கோண விடுறோம் இருக்கு இல்லையா?
ஆமாம்,
அந்த இரும்பு கோண விடுறோட ரேட் எவ்வளோ வரும்? அதோட பயன் என்ன?
நான் விசாரிச்சதுல வந்து 2500 ரூபா வருன்றாங்க.
ம் ம் ம்.
அதனால சரி அதை எப்படி நம்ம சரி செலவு ரொம்ப சின்னதாக குறைச்சி நம்ம இதில் அதிக லாபம் விவசாயத்தில் இல்லை இல்லை இருந்தாலும் இது செய்யணுன்ற ஒரு ஆர்வத்தில் இது என்ன பண்ணலாம்னு பார்த்தேன்.
ம். ம்.
இந்த மாதிரி செஞ்சால் நல்லா இருக்கும்னு தெரிஞ்சதால் நானாக ஒரு ஐடியா பண்ணி அவன் செஞ்சு யூஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
ம். ம் ம் ம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா அந்த
நேற்று ஒரு 1.5 மணி நேரத்தில் ஒரு 25 சில்லி எடுத்துட்டேன் நேற்று.
ம்.
இப்போ தான் ஒரு 6:30க்கு வந்தேன்.
ம்.
ஒரு அரை மணி நேரம் கூட ஆகலை, ஒரு 8 சில்லி அளவு எடுத்திருப்பேன்.
ம். ம் ம் ம்.
என் கை கொடுத்தது கால் வலி, அந்த கால் மட்டும் நடக்கிறது தான், எதுவுமே எனக்கு ஒரு கஷ்டமாகவே தெரில.
ம். ம். இதோட மொத்த வெயிட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1 கிலோக்குள்ளே தான் வரும். ஒரு கிலோலேருந்து 1 கிலோலேருந்து ஒரு 1.5 கிலோக்குள்ளே வருங்களா?
மொத்த வீட்டில் ஒரு 2 ஓரளவு வாய்ப்பு இருக்கும். நம்ம பொருள் போடுறது அந்த மாதிரி இருக்குது, சட்டங்கள் நம்ம போடுற வெயிட்டு தகுந்த மாதிரி இருக்குது.
ம் ம் ம்.
நம்ம புலவை போடுறோம்ல அந்த வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி இருக்குது.
ம். ம்.
லெக்கா போட்டாலும் இல்லை நம்ம இன்னும் லைஃப் வரணும் நல்லா ஹெவியாக போட்டாலும் நம்ம புலவை போடுற வெயிட்டில் இருக்குது.
ம். ம்.
மேக்ஸிமம் ஒரு 3 கிலோவுக்கு மேலே தாண்டாது.
ம் ம். அதிகபட்சம் 3 கிலோ தான் வரும்.
அதிகபட்சம் 3 கிலோவுக்கு மேலே தாண்டாது.
ம். ஏன்னா பார்த்தீங்கன்னா இப்போ
செலவுக்கு கம்மி, நல்லா பயிரை போய் மண்ணு நல்லா அணைக்குது.
ம்.
நம்ம சக்கு சக்கு சக்குன்னு ஓட்டி நம்ம கை குடத்துலாம் இல்லை.
ம்.
அது பழகுக்கு அதுக்கும் தண்ணி மேலே மிதங்குது.
இப்போ இதிலே ம்.
ஆணி மட்டும்தான் அந்த மண்ணை கிழிக்குது.
இப்போ இதிலே பார்த்தீங்கன்னா அந்த ஓட்டுறதுலே வந்து அந்த பயிருக்கும் மண் அணைச்சது இல்லைங்களா?
மண் அதை கலர் மண் அணைச்சிடுது.
இதே நம்ம கோண வீட்டில் ஓட்டும்போது என்ன ஆகும்?
அதோட டிஃப்ரெண்ட் தெரியல. ஆனால் நம்ம அதை சேர்த்து தான் வச்சு அழுத்தோம்.
ம்.
ஆனால் மண் அணைக்குமான்றது சரியா தெரியல.
ஆமாம், சேர்த்து தான் அழுத்திட்டு போவோம். ஆனால் அது மண் அணைக்காது.
ஆமாம், மண் அணைக்காது, மட்டமாக தான் ஆகும். இது வந்து நல்லா கிளறி விடுது, நல்லா மூட பயிர் நல்லா மூடு கட்டி விட்டுது, மூடாயிடுது பயிர் மேலே.
ம். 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 ம்.
அந்த நம்ம ஓட்டுற பாதை வந்து நல்லா பள்ளமாயிடுது.
ம்.
அப்போ என்ன பண்ணணும், நல்லா தண்ணி நிற்க வாய்ப்பு இருக்கும்.
ம்.
அதில் திரும்பி இப்போ வந்து தண்ணி அதிகமாக நின்றுச்சுன்னா அதில் புல்லு வராது.
ம். புல்லு வராது.
ஆமாம், திரும்பி அதில் தண்ணி நின்று புல்லு வராது.
ஆமாம், நம்ம
ஏன்னா அது மோடாக இருக்கிறதால புல்லு வந்துடுது.
ம்.
திரும்பி அந்த இதில் வந்து இப்போ இந்த பள்ளத்தில் வந்து தண்ணினால் இது திரும்பி தண்ணின்னா இதில் புல்லு முளைய வாய்ப்பே ரொம்ப கம்மி.
ம். ம். ஆமாம், ரொம்ப கம்மி. ஏன்னா வந்து தண்ணி ஃபுல்லாக இருக்கும்போது புல்லு முளைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாக இருக்கும்.
ஏன் பள்ளமாயிடுது. ஆமாம், ஏன்னா நம்ம பயிருக்கு மேலே மண் அணைச்சிடும் போது இது பள்ளமாயிடுது.
ம். ம் ம் ம்.
அது மண் வழியாக கரைஞ்சி கரைஞ்சி மட்டமானதான்.
ம்.
அப்படியே ஆகினாலும் அது ஒரு 15 நாள் மேலே ஆகும். அதில் மண் நம்ம வந்து அதில் அந்த மண்ணில் புல்லு முளைய வாய்ப்பு இல்லை.
ம். அதுக்கு இப்போ ஒரு இந்த களை வந்து ஒரு வாட்டி மட்டும் எடுத்தால் போதுமா, இல்லை 2 வாட்டி எடுக்க வேண்டிய அவசியம் இருக்குங்களா?
இப்போ நான் நட்டு 15 நாள் ஆகுது.
ம்.
இப்போ தான் ஃபஸ்ட்டு வாட்டி எடுக்கிறேன்.
ம்.
அதை எடுத்து ஒரு 15 நாள் இல்லை 10 நாள் எடுக்கலாம்னு சொல்லிருக்காங்க, சொன்னாங்க.
ஆ.
அது எனக்கு எப்படி இருக்கு அந்த பயிரை பார்த்து நான் 800 வாட்டி எடுத்தாலும் எடுப்பேன்.
ம் ம் ம். ஆனால் இருக்கிற சூழ்நிலை இப்போ இருக்கிறதே போதுன்ற மாதிரி தான் இருக்கு.
அதான் இப்போதைக்கு நான் எடுக்கிறதுக்கு ரொம்ப ஒரு தெளிவாகவும் ஆசையாகவும் இருக்குது.
ம்.
அது எடுக்கிறேன்.
ம்.
எனக்கு மண் குழகுழப்பு தெரியுது, நல்லா ஆசையாக இருந்தாலும் எடுக்கிறேன். அடுத்ததும் எடுப்பேன். பயிர் எனக்கு நல்ல ஒரு இது வந்து பெனிஃபிட்டாக இருந்ததுன்னா இன்னும் நான் எடுப்பேன். அது பெனிஃபிட்டாக இருக்கும் நம்பிக்கை இருக்குது. ஏன்னா பயிர் நான் நல்லா டிஸ்டர்ப் பண்ணி விட்றேன் நினைக்கிறேன்.
இது மாதிரி வந்து சப்ஸ்கிரைபர் கேட்டால் வந்து அவங்களுக்கு இந்த பொருளை செஞ்சு தருவீங்களா நீங்கள்?
செய்யலாம், செஞ்சு தருவோம், செஞ்சு தருவோம்.
செய்யலாம். ஸோ செஞ்சு தர்றதோட உங்களுக்கு எவ்வளோ காஸ்ட் வரும்?
இப்போ இது செய்யறதுல நம்மளுக்கு ஒரு இப்போ இது பொருள் வாங்கினாலும் எப்படி பார்த்தாலும் ஒரு 250 ரூபா எங்கேயும் ஒரு செய்யறதுக்கு ஆகும்னு நினைக்கிறேன். அவங்க வேணா ஃபோன் பண்ணி கேட்டாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி என்னன்னு கிட்ட வந்து பாரு கேட்டு நம்ம வேணா செஞ்சு தரலாம்.
ஒரு அதிகபட்சம் ஒரு 500 ரூபாய் வரைக்கும் சொல்லலாங்களா?
ஆ, இருக்கலாம். 500 ரூபாய்க்கு குறையாது. நம்ம பொருள் அப்புறம் வாங்கணும், வாங்கி தான் ரெடி பண்ணி செஞ்சு தரணும். அது ஏதாவது யாராவது ஆள் வச்சு செஞ்சாலும் இல்லை நம்மளே செஞ்சாலும் செஞ்சு தரணும். ஆனால் கேட்டாங்கன்னா.
ஓகே, அப்போ சப்ஸ்கிரைபர் கேட்டாங்கன்னா அவங்களுக்கு இந்த பொருள் செஞ்சு தருவீங்க.
ஆமாம்,
ஓகே, அப்போ உங்கள் நம்பரை கொடுக்கலாம்.
கொடுக்கலாம்.
சரி, ஓகே. நீங்கள் பார்த்தாலே தெரியும், இந்த கோணோவிடர் நம்ம எப்போவும் யூஸ் பண்ணுற இரும்பு கோணோவிடரை விட எந்த அளவுக்கு எஃபெக்டிவாக ஒர்க் பண்ணுது, எந்த அளவுக்கு எஃபோர்ட்லெஸ்ஸாக நம்ம தள்ள முடியுது அப்படின்றத உங்களால் பார்க்க முடியும். இதே மாதிரி உங்களுக்கும் இந்த பலகையினால் செய்யப்பட்ட கோணோவிடர் வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு செய்து தர்றதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். இதையும் தாண்டி இந்த கோணோவிடரோட செய்முறை வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா அதுக்கும் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி புதிய புதிய தகவல்களை உங்களுக்கு தர்றதுக்காகவே நம்மளுடைய சேனல் காத்துக்கிட்டு இருக்குது. மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you all.